அனைவருக்கும் வணக்கம். margazhi மாதத்திலே வழிபாடாகப்பட்டது எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. margazhi மாதம் என்பது விடியற்காலை பொழுது, தெய்வங்களுக்கு விடியற்காலை பொழுதாகிறது. ஆகவே நாமளும் இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய மூணு மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாகவே இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அனைவரும் அவரது இல்லத்தில் மூன்று மணிக்கு எழுந்து குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். இதுதான் முக்கிய மிக முக்கியமான விஷயம். சுடுதண்ணீரில் குளிக்கக்கூடாது. சுடுதண்ணீரில் குளிச்சா அதோடைய நம்ம அந்த உடம்பு வந்து அந்த குளிர்ந்த நீரில் தானே ஆக்சிஜன் நிறைய இருக்குது. அதனால் குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு வந்தால் தான் இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதெல்லாம் குளிர்ந்த நீரை அது போடுற தண்ணியில குளிக்கணும். காவேரிங்கிற பு புனித நதி, காவேரி கங்கை சொல்லக்கூடிய புனித நதிகளையும் குளிக்கலாம். இல்லை வீட்டிலேயே கூட குளிக்கலாம். ஆனால் குளிர்ந்த நீரில் குளிச்சாதான் மிகவும் புண்ணியம். இந்த குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு அதிகாலை நான்கு மணிக்கு இந்த இந்த அனைத்து கோயில்களும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், அனைத்து கோயிலுமே நான் நான்கு மணிக்கு மேல் திறக்கப்படும். பக்தர்கள் வீட்டிலேயே கிளம்புவதற்கு முன்பாக வீட்டில் வாசல் தெளித்து கோலமிட்டு அவள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு புஷ்பங்கள் சாத்தி திருவிளக்கு ஏற்றி வைத்து விட்டு தான் கிளம்பு. எங்கே கிளம்புறதா இருந்தாலும் முதல்ல வீட்டில் சுவாமி கும்பிட்டு தான் கிளம்புகிறது ஐதீகம். ஆகவே வீட்டில் செய்யக்கூடிய அந்த சுவாமிகளுக்கு புஷ்பங்கள் வைத்தல், விளக்கு ஏற்றி சுவாமி கும்பிட்டு அதிகாலை நான்கு முப்பது மணிக்குள்ளாகவே ஆலயங்களுக்கு சென்று ஆலயங்கள் வழிபாடு ஆகப்பட்டது. சிவன் கோயிலாக இருந்தால் முதல் முதலில் விநாயகர் வழிபாடு செய்து, விநாயகருக்கு பின்பாக சிவன் வழிபாடு செய்து, சிவனுக்கு பின்பாக அம்பாள் மற்றும் பரிவார தெய்வங்களை வழிபாடு செய்து முடித்துவிட்டு நமது நவகிரகங்கள் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்வது உத்தமம். அதுவே பெருமாள் கோவிலாக இருந்தால் நேராக பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு தாயார் சந்நிதி இருந்தால் தாயார் சந்நிதிக்கு சென்று தாயாருடைய அனுகிரகத்தை பெற்று நம்ம அம்மாட்ட சொல்லிட்டு தான் அப்பாட்ட வரணுங்கிறது நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஐதீகம். தாயார்கிட்ட சென்று தாயாரிடம் வழிபாடு செய்துவிட்டு அதற்கு அதற்கு பின்பாக பெருமாள் சந்நிதிக்கு வந்து பெருமாளுடைய வழிபாடு, நம்ம கோயிலுக்கு வரும்போது வெறுங்கையால் கூட புஷ்பங்கள், பழங்கள் போன்ற வஸ்துக்களை எடுத்துக்கொண்டு தான் வர வேண்டும். வெறுங்கையே என்றைக்கும் கோயிலுக்கு போகவே கூடாது, தெரிந்து கொள்ளுங்கள். வெறுங்கையுடன் கோயிலுக்கு செல்லவே கூடாது. தங்களால் வீட்டில் துளசி எடுத்துட்டு வாங்க. பெருமாளாக இருந்தால் துளசி எடுத்துட்டு வரலாம், சிவனாக இருந்தால் வில்வம் கொண்டு வரலாம், விநாயகராக இருந்தால் அருகம்புல் கொண்டு வந்து தெய்வங்கள் சாப்பிட்ற மிகவும் எளிமையான விஷயங்களை தான் தெய்வங்கள் அதிகமாக நமக்கு அனுகிரகம் செய்வார்கள். எளிமையான விஷயத்துல தான் நமக்கு தெய்வங்கள் அனுகிரகம் செய்வார்கள். ஆகவே விநாயகர் மிகவும் பிடித்தமான அருகம்புல், சிவனுக்கு பிடித்தமான பில்வம், பெருமாளுக்கு பிடித்தமான துளசி போன்ற வஸ்துக்களை எடுத்துக்கொண்டு வந்து பெருமாள் பெருமாள் சமர்ப்பணம் செய்து அர்ச்சக கையிலே கொடுத்து அந்த பெருமாளுக்கு சாற்ற சொல்லி பெருமாளை வழிபட வேண்டும். பெருமாளை வழிபட்ட பின்பு அது நின்ற கோலமாக இருந்தாலும் பெருமாள் சயன கோலமாக இருந்தாலும் பாதத்திலிருந்து தான் சேவிக்க வேண்டும். திருப்படி முதல் திருமுடி வரை சேவிக்க வேண்டும். முதலில் திருப்படியை சேவித்துக் கொண்டு அப்படியே அங்குலம் அங்குலமாக சேவித்து பெருமாளுடைய திருமார்பு, பெருமாளுடைய திருமுகம் போன்ற அனைத்து பெருமாளுடைய அங்கங்களை சேவித்து பெருமாளுடைய அனுகிரகம் பெற்றுக்கொண்டு மற்ற பரிவார தெய்வங்கள் ஆஞ்சநேயர், கருடாழ்வார் போன்ற பரிவார தெய்வங்களை வணங்கி இந்த வழிபாட்டை முடிக்க வேண்டும். ஆறு மணிக்குள்ள சூரிய உதயத்துக்கு முன்பாகவே இந்த தனுர் மாத வழிபாடு சொல்லி margazhi மாத வழிபாட்டினை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய தீர்த்தம், துளசி, ச-, சதாரி, விபூதி, குங்குமம் பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அதை அந்த கோயிலே வச்சுட்டு போகக்கூடாது. எந்த கோ-, தீர்த்தங்க கு-, விபூதி குங்குமம் கொடுப்பாங்க, அந்த கோயிலை வச்சுட்டு போகக்கூடாது. அதை வீட்டுக்கு கொண்டுட்டு போகணும். வீட்டுக்கு கொண்டு போய் அந்த புண்ணியத்தை வீட்டுக்கு கொண்டுட்டு போய் வெளியே எங்கேயும் போகாமல், கடைகண்ணிக்கு போகாமல் நேராக நம்ம எங்கிருந்து கிளம்புனீங்களோ அங்கேயே தான் போகணும், வீட்டுக்கு தான் போகணும். வீட்டுக்கு போய் நம்ம, நம்ம சேவித்த புண்ணியத்தை, இந்த margazhi வழிபாடு செய்த புண்ணியத்தை வீட்டுக்கு சென்று திரும்பவும் பகவானை வழிபாட்டு வ-, வ-, வழிபட்டு இந்த நமது வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டியுடைய கல்வி அபிவிருத்தியாகணும், செய்யக்கூடிய தொழில் அபிவிருத்தியாகணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அவ வேண்டுதலை இந்த வழிபாடு செய்ய வேண்டும். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு தான் இந்த விசேஷமாக margazhi வழிபாடு சொல்லப்படு margazhi வழிபாடு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கல்யாணமாகாத ஆண்கள் பெண்கள் இந்த margazhi மாதத்தில் அதிகாலையில் எழுந்து வந்து வழிபாட்டை செய்தால் கல்யாணம் ஆகும் என்பது ஐதீகம். அதுக்கு பின்பாக ம-, நமது எப்போதும் போல வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். ஏ-, இ-, இறைவனுடைய நினைப்பு எப்போதுமே இருக்க வேண்டும். காலை மதியம் என்று க-, காலங்கள் கிடையாது. அந்த இறை வழிபாடோடு நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தால் பகவான் அனுகிரகம் செய்வார் என்பது அனைவருக்கும் இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.